கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இறையியல் கற்று வருகிறோம். இறையியல் என்கிற பாடத்தையே நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கிறோம். உண்மையான தேவனின் முக்கிய பண் பண்புகள் அல்லது தன்மைகள் என்று கடந்த நிகழ்ச்சியில ஐந்து காரியங்களை நாம் பார்த்தோம். ஆறாவது காரியம் உண்மையான தேவனின் தன்மைகள், முக்கியமான தன்மைகள். ஏசாயா ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், அவர் பரிசுத்தமானவர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். கடவுள் எப்படிப்பட்டவராய் இருக்க வேண்டும்? அவர் தூய்மையானவராய் இருக்க வேண்டியது அவசியம். பாவமற்றவராய் பரிசுத்தமானவராய் இருக்க வேண்டியது அவசியம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். பரலோகத்திலே தேவதூதர்கள் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால கடவுளுடைய முக்கியமான ஒரு தன்மை பரிசுத்தம், தூய்மை. கடவுள் என்று சொல்லப்படுகிறவர்கள், அழைக்கப்படுகிறவர்கள், அவருடைய வரலாறை எடுத்து பார்த்தால், அது அவர்களே சொல்லுகிற வரலாறுல கூட அவர்கள் கடவுள் என்று சொல்லுகிறவர்களை தூய்மையானவர்களாக காட்டவில்லை. கடவுள் பாவம் செய்கிறவராக காட்டப்படுகிறார். சிலரை, தியாகிகளை, தலைவர்களை, இன்னும் சொல்ல போனால் நடிகர்களை கூட கடவுள் ஆக்கி வைத்திருக்கிறார்கள் சிலர். அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தா அது நூற்றுக்கு நூறு தூய்மையான வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. வீரம் இருக்கலாம், தியாகம் இருக்கலாம், சாதனைகள் இருக்கலாம். அதில் வியந்துதான் இவர்கள் அவர்கள் காலத்துக்கு பிறகு அவர்களை கடவுள் ஆக்கினார்கள் ஒரு கூட்டத்தார். வாழ்க்கையில பார்த்தா பரிசுத்த குறைவு, தூய்மை குறைவு இருக்கும், இல்லாதவர்களே கிடையாது. ஆனால் கடவுள், உண்மையான கடவுள் என்று சொல்லக்கூடியவர் எப்படிப்பட்டவர்? தூய்மையானவர், பரிசுத்தமானவர். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்னு தேவதூதர்கள் ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தம், பாவமற்றவர்.
அப்படிப்பட்ட ஒரு தன்மையை உடையவர், மாறாதவர். நூத்தி ரெண்டாவது சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனம். அவர் மாறாதவர். அவருடைய குணம், அவருடைய சுபாவம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீரோ மாறாதவராய் இருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. இருபத்தி ஐந்துலேருந்து வாசித்தா இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிறது, அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகள் எல்லாம் வஸ்திரத்தை போல் பழசாய் போம், பழமையாய் போம், அவைகளை ஒரு சால்வையைப் போல மாற்றுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராயிருக்கிறீர். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவருடைய சுபாவம் மாறுவதில்லை. தேவன் பூமி மாற்றங்களுக்கு உட்படுகிறது, வானம் மாற்றங்களுக்கு உட்படுகிறது. இறுதியாக இந்த பூமியை புதிய பூமியாக அவர் மாற்றப் போகிறார். இறுதியாக இந்த வானத்தை புதிய வானமாக மாற்றப் போகிறார். வானமும் பூமியும் எத்தனையோ மாற்றங்களை கண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படை தன்மையிலேயே மாற்றங்கள் வந்திருக்கிறது. அநீதி உள்ள பூமியாக மாறிப்போனது நீதி உள்ள பூமி. அநீதி அநீதியான உலகம்னு இந்த உலகத்தை பைபிள் சொல்லுகிறது. நீதி வாசம் பண்ணும் வானமும் பூமியும் வரப்போகிறது என்று நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த பூமி அநீதியான ஒரு பூமியாக மாறினது. நீதி உள்ள பூமி அநீதி உள்ள பூமியாய் மாறினது. ஆசீர்வாதமான பூமி சபிக்கப்பட்ட பூமியாக மாறியது. இதுல மாற்றங்கள், இன்னும் பல மாற்றங்கள் விஞ்ஞான ரீதியாக பார்த்தால் பல மாற்றங்கள். ஆண்டவர் அதை சிருஷ்டித்த போது கடல் என்று ஒன்று இல்லை. அது லூசிபருடைய பாவத்தால இந்த உலகம் ஜலப்பிரளயத்தால் அழிக்கப்பட்டது. அது நிமித்தம் பூமி முழுவதும் தண்ணீர் இருந்தது. அதுதான் ஆதியாகமம் ஒன்று ஒண்ணுல படிக்கிறோம். ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஜலம் ஜலத்தின் மேல் இருள் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. அந்த தண்ணீரை எல்லாம் ஓரிடத்திலே சேரும்படி செய்து அதுக்கு சமுத்திரம் என்று பெயரிட்டார் என்று பார்க்கிறோம். சிலர் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆதாமுக்கு முந்தைய உலகம் என்கிற கருத்து, அதை சிலர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் நான் அதை நம்புகிறேன்.
அதுக்கப்புறம் நோவா காலத்துல மறுபடியும் ஒரு ஜலப்பிரளயம். பூமி எங்கும் வானத்தை சுற்றி வானத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம், வானத்தின் மதகுகளெல்லாம் திரவுண்டன என்று படிக்கிறோம். பூமியை சுற்றி வானத்தில் ஆகாய வெளியில் இருந்த தண்ணீர் திரை உடைந்து உருகி அது உள்ளே வந்து விட்டது. அதனால் பூமியில தண்ணீர் மட்டும் பெருகி விட்டது. ஒரே சமுத்திரமாய் ஒரே வெட்டாந்தரையாய் இருந்த பூமி இப்போ தான் தண்ணீர் ஆங்காங்கே போனதினால் ஒரே வெட்டாந்தரையாய் இல்லாமல் ஆங்காங்கே பிரிவு வந்து விட்டது. அமெரிக்கா கண்டம், ஆப்பிரிக்க, ஐரோப்பா, ஆசிய கண்டம், இதே ஒரே நிலப்பரப்பு, ஆஸ்திரேலியா கண்டம், பல தீவுகள், இதெல்லாம் மாற்றங்கள். புதிய பூமியிலே சமுத்திரம் இருக்காது என்று நாம் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணுல படிக்கிறோம். அது மாதிரி பலவிதமான மாற்றங்கள், சீதோஷ்ணத்துல மாற்றங்கள். ஆனால் கர்த்தர் மாறாதவர். நீரோ பூமி மாறும், வானம் பூமி மாறும், நீரே அதை கடைசியில மாற்றுவீர். புதிய வானமா புதிய பூமியா பழசாயிட்டே இருக்கும். எப்படி ஒரு துணி பழசாகுதோ அந்த மாதிரி வானமும் பூமியும் பழசாகிட்டே இருக்கு. ஆனா நீர் மாறுவதில்லை, நேற்றும் இன்றும் என்று அவருடைய சுபாவம். அவர் அன்றைக்கு எப்படி நீதி உள்ளவராய் இருந்தாரோ இன்றைக்கு அப்படியே நீதி உள்ளவராய் இருக்கிறார். அன்றைக்கு எப்படி அன்புள்ளவராய் இருந்தாரோ அப்படி இன்றைக்கு அன்புள்ளவராய் இருக்கிறார். அன்றைக்கு எப்படி ஞானம் உள்ளவராய், பொறுமை உள்ளவராய், சாந்தம் உள்ளவராய், இரக்கம் உள்ளவராய் இருந்தாரோ அதே போல இன்றைக்கும் இருக்கிறார். எந்த மாற்றமும் இல்லை. மனுஷன் அப்படி இல்லை, மாறிட்டே இருப்பான். நல்ல மாற்றமும் இருக்கு, கெட்ட மாற்றமும் இருக்கு. மனிதன் மாறுகின்றவன். பலரை பார்த்து சொல்லுவாங்க, நீ முன்ன மாதிரி இல்லப்பா, நீ மாறிட்ட. மனிதனுடைய அன்பு மாறி போகக்கூடியது, மனிதனுடைய வார்த்தை மாறி போகக்கூடியது. அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அப்படி சொன்னேன், இன்னைக்கு அதை விட்டுருங்க என்று சொல்லுவாங்க. அன்னைக்கு அன்பா இருந்தவங்க இன்னைக்கு அன்பா இருக்கிறது இல்லை. அன்னைக்கு மரியாதை கொடுத்தவங்க இன்னைக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை. மனிதன் பாருங்க, அவன் மாறி போகிறான். உபதேசத்துல கூட நிலைச்சு நிற்கிறது இல்லை. முதல்ல ஒரு உபதேசத்துல இருக்கிறான், சில வருஷம் கழிச்சு இன்னொரு உபதேசத்துக்கு வரான், இன்னும் சில வருஷம் கழிச்சு இன்னொரு உபதேசத்துக்கு வரான். மாறிக்கிட்டே இருக்கான்.
இப்போ எனக்கு ஒரு நண்பரை தெரியும், நல்ல மனுஷன், வைராக்கியமான ஊழியக்காரர், அதுலலாம் எந்த சந்தேகமும் இல்லை. முதல்ல காவி போட்டிருந்தார், முழுவதுமாக காவி உடை தான். திருமணம் ஆனவர் தான். மனைவி இறந்து ரெண்டாவது திருமணமும் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த காவி மெஞ்ச மெல்ல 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 நிறம் மங்கி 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 அது அப்படியே ஒரு பழுப்பு நிறமாய் மாறியது. தாடி வச்சிருந்தார், பெந்தேகோஸ்தே மனிதராக இருந்தார். காவி நிறம் மாறிச்சு. அதுக்கப்புறம் இப்போ கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு தாடியெல்லாம் எடுத்துட்டு இப்போ கிருபையின் உபதேசத்தில் இருக்கிறார். இன்னொரு மனிதர் எனக்கு தெரியும், அவர் நல்ல மனிதர் தான், என்னை ரொம்ப நேசிக்கிறவர். முதல்ல ஒரு எழுப்புதல் ஜபக்குழுவில் இருந்தார். ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க, பாவத்தை ரொம்ப கண்டித்து உணர்த்துவாங்க. அவ்வளவு கண்டிப்பான ஒரு எழுப்புதல் ஜபக்குழுவில் இருந்தார். அப்புறம் இன்னொரு மிஷினரி ஊழியத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். அது நல்ல உபதேசம் உள்ள நல்ல ஒரு நல்ல வசனத்தில் ரொம்ப ரிச்சான, வசனத்தில் ரொம்ப செழுமையான வளமையான ஒரு ஊழியம், சரியான ஒரு தரிசனம் உள்ள ஊழியம். அதில் ரொம்ப தன்னார்வலாக இருந்தார், ஈடுபடுத்தி கொண்டார். திடீர்னு நான் சமீபத்தில் பார்த்து ரொம்ப ம மயக்கம் போட்டு தான் உழலை, ஒரு சரியான வசனம் இல்லாத ஒரு ஒரு அந்த ஊழியத்தை ஒரு பாமரர்கள், வசனம் தெரியாத பாமரர்களை ஆண்டவருக்குள்ளே நடத்துகிற ஒரு ஊழியம், புதுசாக ரட்சிக்கப்பட்ட புது ரட்சிக்கப்படாதவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லக்கூடிய ஒரு ஊழியம். அந்த ஊழியக்காரர் யாருக்கிட்டையும் சேர மாட்டார், தனியாக தீவு மாதிரி இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஊழியம் அது. பாமரர்கள், புதுசாக ஆண்டவரை தெரியாதவங்களுக்கு தான் அந்த ஊழியம் பொருந்தும், வேற எதுக்கு வேற மற்றபடி அது பொருந்தாது. அந்த ஊழியத்தில் இப்போ இருக்கார், ஈடுபாடாக இருக்கார். காலேஜ் படிச்சுட்டு இருந்தவர் நர்சரி ஸ்கூல் போய் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு இருக்கு. மனிதன் மாறிக்கிட்டே இருக்கிறான். அவனுடைய கொள்கைகள் மாறுது, கருத்துக்கள் மாறுது, கோட்பாடு மாறுது, நடவடிக்கை மாறுது. அரசியல்லே பாருங்க, ஒரே கொள்கை உள்ள ரெண்டு கட்சியை மாறிட்டா கூட பரவாயில்ல. திராவிட கட்சியில் இருக்கிறவன் திராவிட கட்சி கட்சிக்குள்ளே மாறிட்டா கூட பரவாயில்ல. நான் ஒரு தலைவரை ரொம்ப ரசித்தேன், ரொம்ப கொள்கை கோட்பாடு என்று உறுதியாக இருந்தவர். குறிப்பாக அவர் அந்த வாரிசு அரசியலை ரொம்ப எதிர்த்தார். எதிர்த்து தான் அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்தார்.
கடைசியில் பார்த்தா அவருடைய கட்சியிலேயே வாரிசு அரசியலை கொண்டாந்துட்டார். ரொம்ப எனக்கு அதிர்ச்சியாகவும் ரொம்ப ஏமாற்ற, நான் கட்சி கட்சிக்காரன் கிடையாது, கட்சிக்கு அப்பாற்பட்டவன், அரசியலுக்கு அப்பாற்பட்டவன். ஆனாலும் எனக்கு அவ்வளவு வைராக்கியம் உள்ளவர், அவ்வளவு கொள்கைவாதி, அவ்வளவு தியாகி, அவ்வளவு அர்ப்பணிப்புள்ளவர். வாரிசு அரசியலை எதிர்த்து தான் அவர் இருந்த கட்சியிலிருந்து வந்தவர். அவரே வாரிசு அரசியலை கொண்டு வந்து விட்டார். அது அதிர்ச்சியை தான் கொடுக்குது. மனிதர்கள் மாறுகின்றவர்கள், கொள்கை மாறும், கோட்பாடு மாறும், எல்லாம் மாறும். ஆனா கர்த்தர் நேற்று இன்று என்றும் மாறாதவர். மனித வடிவம் எடுத்து வந்தாலும் அவர் மாற மாறவில்லை. அதே குணம்தான், அதே சுபாவம் தான். இந்த சரீரம், இந்த மாமிச சரீரம் அது மாறி உயிர்த்தெழுந்த சரீரம் வந்த பிறகும் அதே இயேசுதான், அதே தேவன் தான். என் சுபாவத்துல எந்த மாற்றமும் இல்லை, அன்புல எந்த மாற்றமும் இல்லை. அதனாலதான் உடலை வைத்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய குணத்தை வைத்து கண்டுபிடித்தார்கள் இயேசுதான் என்று. அதனால அவர் நேற்றும் என்றும் என்றும் மாற, நல்ல மாற்றங்கள், மனிதனுக்கு நல்ல மாற்றங்கள் தேவை. மனிதன் சில மாறித்தான் ஆகணும், நல்ல மாற்றங்களுக்குள்ள போகணும். ஆனா தேவன் அவரை பூரணராக இருக்கிறபடியால அவர் மாற வேண்டியதில்லை. நம்ம பூரணமற்றவர்கள் பூரணத்துக்கு மாறு வரும். பின்னடைவு ஏற்படுவது சரியில்லை, பின் பின்னடைவு மாற்றங்கள் சரியில்லை. ஆனா முன்னேறுகிற மாற்றங்கள் நமக்கு தேவை. ஆனா தேவனுக்கு மாற்றமே தேவையில்லை. அவர் பூரணமானவர், நல்லவர். ஆகினாலே நேற்று இன்று என்றும் மாறாதவர். அவருடைய அன்பு மாறாதது, அவருடைய வார்த்தை மாறாதது. எட்டாவதாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறவர். அவர் தன்னை வெளிப்படுத்துகிறவர். தன்னை யார் என்று அவர் மறைத்து வைக்கிறவர் அல்ல, வெளிப்படுத்துகிறவர். மனிதர்கள் சில நேரங்களில் சில மனிதர்கள் தங்களை வெளிப்படுத்த மாட்டார்கள். என்னை பார்ப்பதற்கு நேற்று ஒருவர் வந்திருந்தார். பாஸ்டர் தான் அவர், நல்ல மனுஷன் வந்திருந்தார். சரி, ஃபோன் பண்ணார், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்திருக்கிறேன், உங்களை பார்க்குறேன்னாரு. சரி வாங்க அப்படின்னு சொன்னேன். அவரே எனக்கு அறிமுகம் தெரியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னை பற்றி அவருக்கு ரொம்ப தெரியாது. நான் ஒரு ஊழியக்காரன்னு தெரியும், அவ்வளோதான். அவர் ஊழியக்காரன்னு எனக்கு தெரியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப தெரியாது. அவர் வந்தார். வந்து நான் ஒரு அமைப்பில் இருக்கேன், நான் வந்து சபை கட்டுவதற்கு அரசு அனுமதி கிடைக்கலன்னா அதை வாங்கி தர என்னால் முடியும், எங்கள் அமைப்பால் முடியும். அதே மாதிரி வேற கல்லறை தோட்ட வசதி இல்லை சபைகளுக்கு என்றால் எங்களால் எங்கள் க நாங்கள் ஒரு அமைப்பு வச்சுருக்கிறோம், எங்களால் முடியும். நான் அங்கே அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், அரசாங்கத்தில் என்ன வேணும்னாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்க முடியும் என்று அவர் சொன்னார். அப்படியா பாஸ்டர்? ரொம்ப ஏன்னா வந்து அவர் ஒரு ஒரு கட்சியை சொன்னார், ஒரு கிறிஸ்தவ கட்சி, அது இன்னொரு கட்சியோட போய் கூட்டணி வச்சிருக்குது, அந்த கட்சியிலேயே நான் இருக்கிறேன். பாஸ்டர் நல்ல பாஸ்டர் தான், சபையெல்லாம் வச்சிருக்கிறார். ஆனால் ஒரு கிறிஸ்தவ கட்சியில் நான் இருக்கேன், அதில் பொறுப்பில் இருக்கிறேன். அந்த கட்சி இன்னொரு உலக கட்சியோடு கூட்டணி வச்சிருக்குது, அது போயிட்டு போட்டோம் அப்படின்னார். எங்களால் எல்லாமே செய்ய முடியும், அரசாங்கத்தில் என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னாரு. எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பாகவும் இருந்துச்சு, வேதனையாகவும் இருந்துச்சு. சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கன்னார். சரின்னு. ஏன்னா நாங்களே ஒரு மிஷினரி பேராயத்தை நடத்தி வருகிறோம். நாங்களே ஒரு பெரிய சர்வதேச சட்ட நிறுவனத்தோடு நாங்கள் இணைந்து செயல்படுகிறோம். அவங்க சாதாரண கீழ்கோர்ட்டில் இருந்து சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் அவர்கள் கிறிஸ்தவ ஊழியங்களுக்காக வழக்காடக்கூடியவர்கள். அவர்களோடு கைகோர்த்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு ஒரு பெரிய அமைப்பில் அதுலேயும் நாங்கள் கைகோர்த்து செயல்படுகிறோம். அது ஒரு பொதுவான சபைகளுக்கு ஊழியங்களுக்கு பொதுவான ஒரு அமைப்பு, அதுலேயும் செயல்படுகிறோம். இப்போ அதை நான் காட்டிக்கிடவே இல்லை. நான் ஒரு பே நாங்கள் ஒரு பேராயத்தை நடத்துகிறோம், நான் ஒரு பேராயர், நாங்களும் சட்ட உதவி இந்தியா முழுசும் சட்ட உதவி செய்கிறோம் என்பதை காட்டவே இல்லை. ஒரு சராசரி ஊழியக்காரனா அமைதியாக உட்கார்ந்துருந்தேன். அப்படியா பாஸ்டர், அப்படியா பாஸ்டர். ஏன்னா சொன்னோம்னா எனக்கு அது சொல்ல அந்த நேரத்தில் விருப்பம் இல்லை, நேரம் ரொம்ப போயிடும். அப்புறம் அவர் அதை பேசுவார், ரொம்ப நேரம் ஆகிடும். அவர் சொல்லிட்டு போட்டோம் என்று அவரை வழி அனுப்பி வச்சேன். அன்போடு மரியாதையோடு வழி அனுப்பி வச்சேன். சில நேரங்களில் நம்மை நாமே வெளிப்படுத்தி கொள்ள நாம் விரும்புறதில்லை. அதனால் ச சில இடங்களுக்கு போகும்போது நான் சாதாரண ஒரு உடையில தான் போவேன். கழுத்தில் தொங்குற சிலுவையை பெரும்பாலும் எடுத்து நான் உள்ளுக்குள்ளே போட்டுக்கொள்வேன். வெளியில் பெரும்பாலும் காட்டுவதில்லை. தேவைப்படும் போது தான் அந்த சிலுவையை வெளியே தொங்க விடுவேன்.
ஒரு பேராயருக்குரிய உடைகளை தேவைப்படும் போது மட்டும்தான் நான் போடுவேன், மற்ற நேரம் போட மாட்டேன். டிவி நிகழ்ச்சிகளில் கூட அங்கி போட்டு பேசிகிட்டு இருந்தேன். இப்போ அதை கூட இப்போ தவிர்த்துட்டேன். எதுக்கு டிவி நிகழ்ச்சியில் போய் நம்ம அங்கேயே போட்டு பேசணும் என்பதை அதை கூட தவிர்த்து விட்டேன். பல மனிதர்கள் பல நேரங்களில் தங்களை வெளிப்படுத்த விரும்புவதில்லை. அதில் பல சங்கடங்கள் இருக்கிறது. இப்போ நான் ஒரு பேராயர் என்பதை எல்லா இடத்திலையும் வெளிப்படுத்த விரும்புவதில்லை. ஏன்னா ஒரு ஃப்ரீடம் போயிடும். சாதாரணமாக ஒரு மனிதனாக போனால் எங்கேயும் போய் உட்காரலாம், யாருக்கிட்டையும் பேசலாம். அந்த மாதிரி அதில் சில சுதந்திரங்கள் இருக்கு. ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல, தன்னை அவர் வெளிப்படுத்துகிறார். ரோமர் ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல பத்தொன்பதுல இருந்து படிக்கிறேன். தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இருபது, எப்படி என்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. தேவன் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வல்லமை, தேவத்துவம் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே தெளிவாய் காணப்படும். தேவன் தன்னை தன்னுடைய படைப்புகளின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய வல்லமையை, அவருடைய தெய்வீக தன்மையை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் தன்னை மூடி மறைத்து வைக்கிறவர் அல்ல மனிதனை போல. அவர் தன்னை God is a God of transparency. அவர் வெளிப்படையான ஒரு தேவன், தன்னை வெளிப்படுத்துகிறவர். அதனால ஒரு மனிதன் உண்மையாய் கடவுளை தேடினால் நிச்சயமா கடவுளை கண்டுபிடிக்க முடியும். எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் உண்மையா கடவுளை தேடினா அவர் தன்னை உண்மை அவனுக்கு நிச்சயமாய் வெளிப்படுத்துவார். சாது சுந்தர் சிங் அதுக்கு உதாரணம். ஒரு சீக்கியர். அவர் எல்லா மார்க்கங்களிலும் போய், எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் போய், எல்லா மார்க்க புஸ்தகங்களிலும் போய் கடவுளை தேடினார். அவரால் கண்டுபிடிக்க முடியலை. கிறிஸ்துவத்தை மட்டும் அவர் தவிர்த்துட்டார். ஏன்னா வெள்ளைக்காரன் கடவுள், அவருக்கு வெறுப்பு, அதனால தவிர்த்துட்டார். அவருக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
அதனால விரக்தி அடைந்தார். ஒரு நாள்ல இப்படி சொன்னார், கடவுளே, கடவுள்னு ஒருத்தர் இருந்தா எனக்கு விடியறதுக்குள்ள தன்னை காட்டணும், இல்லைன்னா விடிய விடியும் போது நான் தற்கொலை பண்ணிக்கொள்வேன் என்று சொன்னார். விடிய கால அவருடைய அறையிலே ஒரு பெரிய வெளிச்சம் அடித்தது. இயேசு அவருக்கு காட்சி அளித்தார், தன்னை வெளிப்படுத்தினார். அப்படிதான் சாது சுந்தர் சிங் ரட்சிக்கப்பட்டார். உலகம் போற்றுகிற ஒரு ஊழியக்காரனாக அவர் விளங்கினார். இன்றைக்கு இந்தியாவில் சாது சுந்தர் சிங்குக்கு சமானமாய் ஒரு ஊழியக்காரன் எழும்பவில்லை என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதனால் அவர் ஆண்டவர் தன்னை ஏதாகிலும் ஒரு விதத்தில் வெளிப்படுத்துகிறார். மனிதர்கள் மூலமாக, படைப்புகளின் மூலமாக, இயற்கையின் மூலமாக, மனசாட்சியின் மூலமாக, வசனத்தின் மூலமாக. வசனம் கூட அவர் தன்னை வெளிப்படுத்துகிற ஒரு விதம். மனசாட்சி, மனசாட்சியின் மூலம் தன்னை வெளிப்படுத்துகிறார், படைப்புகளின் மூலம் வெளிப்படுத்துகிறார். அதனாலே மனிதனும் ஒரு படைப்பு தானே, மனிதன் மூலமாகவும் வெளிப்படுத்துகிறார். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உண்மையான தேவனின் தன்மைகளை குறித்து நாங்கள் பார்க்க உதவி செஞ்சீங்க. உம்மை நீர் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறீர், மறைத்துக் கொள்கிறவர் அல்ல அல்ல ஒளித்துக் கொள்கிறவர் அல்ல. உம்மையே நீர் வெளிப்படுத்துகிறீர் படைப்புகளின் மூலம், மனசாட்சியின் மூலம், வேத வசனங்களின் மூலம் உம்மை நீர் வெளிப்படுத்துகிறீர். வெளிப்படையான ஒரு தேவனாய் நீர் இருக்கிறீர். அதற்காக சோத்திரம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறதற்காக சோத்திரம். பூமி மாறுகிறது, வானம் மாறுகிறது, மனிதன் மாறுகிறான், மனித அன்பு மாறுகிறது, மனிதனுடைய மரியாதை மாறுகிறது, மனிதனுடைய நம்பிக்கை மாறுகிறது, கருத்து, கோட்பாடு, கொள்கை, நடவடிக்கை எல்லாம் மாறுகிறது. ஆனால் மனிதன் வார்த்தை மாறுகிறது. ஆனால் நீர் மாறாதவர். உம்முடைய வார்த்தை மாறாதது, உம்முடைய அன்பு மாறாதது. அதற்காக சோத்திரம். நீர் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், ஆகவே நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று நீர் கட்டளையிட்டிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்களும் பரிசுத்தராய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்மை போல எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற, பார்க்க போகிற ஒவ்வொரு யூடியூப்ல பார்க்க போகிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பரிசுத்தத்தை வெளிப்படுத்தும். அவர்கள் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ நீர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.